ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல Super Singer eleven நிகழ்ச்சியோட ஓட்டிங் முடிவுக்கு வந்து வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம தற்பொழுது ஃபினாலே நடந்துட்டு இருக்குது. ஸோ இறுதி நாள் இறுதி ஓட்டு முடிவுல முதல் இடத்தில் இருந்த போட்டியாளரை பின்னுக்கு தள்ளி ஸோ அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்கக்கூடிய போட்டியாளர் வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்தை பிடித்து சாதனை வந்து படைத்திருக்கிறாங்க. ஸோ கடைசி நேரத்தில் முதல் இடத்தில் தொடர்ந்து ஒரு வாரமாக இருந்த போட்டியாளரை பின்னுக்கு தள்ளி இருக்கிறாங்க. ஸோ யார் அந்த போட்டியாளர் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம ஓட்டோட இறுதி முடிவுல எந்தெந்த போட்டியாளர் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம யாரு டைட்டில் வின்னராக வரப்போறாங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டைட்டில் வின்னர் யார், முதல் மூன்று இடத்தை யாரு பிடிச்சிருக்காங்க அப்படின்றத அடுத்தடுத்து வந்து பார்த்துடலாம். ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதல் இடத்தில் ஒரு புதிய போட்டியாளர் வந்து பாத்தீங்கன்னா இணைஞ்சிருக்கிறாங்க. யார் அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி கடைசி இடமான ஏழாவது இடத்துல அஃப்ரகாம் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து நானூத்தி இருபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல தர்சனா இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூத்தி தொண்ணூறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல மீனாட்சி இருக்கிறாங்க. இவங்க இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து முன்னூத்தி எண்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்தில் இருந்த தவசீலி தற்பொழுது நான்காவது இடத்துக்கு பின்தங்கி இருக்கிறாங்க. சோ நான்காவது இடத்துல தவசீலி இருக்கிறாங்க. இவங்க நான்கு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நூத்தி இருபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. சோ நான்காவது இடத்தில் இருந்த நிக்கில் தற்பொழுது முன்னேற்றம் அடைந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்க. சோ நிக்கில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறாங்க. இவங்க நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூத்தி நாற்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. சோ தொடர்ந்து முதல் இடத்தில் இருந்த திசாதனா கடைசி நேரமான ஃபினாலே முடிவுல இரண்டாவது இடத்துக்கு பின்தங்கி இருக்கிறாங்க. சோ இரண்டாவது இடத்துல திசாதனா இருக்கிறாங்க. இவங்க ஏழு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எழுநூத்தி எழுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்தில் இருந்த சரண்ராஜா தற்பொழுது அதிரடியான ஓட்டு முடிவால் முதல் இடத்தை தட்டி தூக்கி இருக்கிறாங்க. சரண்ராஜா சரண்ராஜா முதல் இடத்தில் இருக்கிறாங்க. இவங்க ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூத்தி நாற்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. திசாதனாவை விட சுமார் முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான ஓட்டு அதிகமான ஓட்டு சரண்ராஜா வாங்கியிருக்கிறாங்க. ஸோ சரண்ராஜா ஒரு புதிய சாதனையை கடைசி நேரத்தில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி ஓட்டு முடிவுக்கான ரிசல்ட். ஸோ முதல் இடத்தில் சரண்ராஜா, இரண்டாவது இடத்துல திசாதனா, மூன்றாவது இடத்துல நிக்கில், நான்காவது இடத்துல தவசீலி, ஐந்தாவது இடத்துல மீனாட்சி, ஆறாவது இடத்துல தர்சனா, ஏழாவது இடத்துல அப்ரகாம் இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் யாரு வின்னர் ரன்னர் அப்படின்றத அடுத்தடுத்து வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.